மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மருதூர் கோபால மேனனுக்கும் சத்யபாமா அம்மையாருக்கும் 1917ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ரொம்ப சிவப்பான நிறம் அந்த குழந்தை. தான் தரணி ஆளும் வாய்ப்பு வரும் என்று அந்த குழந்தைக்கு தெரியாது. அந்த குழந்தைக்கு ராமச்சந்திரன் என்று பெயர் சூட்டினார் பெற்றோர். அந்த குழந்தைக்கு 4 பேர் உடன் பிறந்தவர்கள். சக்கரபாணி, பாலகிருஷ்ணன், காமாட்சி, சுபத்ரா என்ற அண்ணன்களும் அக்காலும் இருந்தனர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு. குழந்தையின் அழகு யாவரையும் கவர்ந்தது. ராமச்சந்திரன் பிறப்பதற்கு முன்பு அப்பா கோபாலமேனன் நீதிபதியாக இருந்தார். நேர்மை அவர் ரத்தத்தில் ஊறி இருந்தது. பணக்காரர் ஒருவர் மீது குற்றம் சாற்றப்பட்டது. அந்த வழக்கு கோபாலமேனன் முன் விசாரணைக்கு வந்தது. நீதியை வளைக்கச் சொன்னார்கள் அந்த பணக்காரர் தரப்பினர். அட்ஜஸ்ட் பண்ண சொன்னார்கள் நீதியை. கோபாலமேனனின் உயரதிகாரிகளும் அந்த பணக்காரருக்கு உடந்தையாக இருந்தார்கள். அந்த பணக்காரரை விடுவிக்கும்படி கோபாலமேனன் நிர்பந்தப்படுத்தப்பட்டார். அத்தனை பணபலமும் ஆள்பலமும் இருந்தது பணக்காரருக்கு. உறுதியாகச் சொல்லிவிட்டார் கோபாலமேனன். நீதிக்கு தலை வணங்குவேன், அநீதியை என்றும் அனுமதிக்க மாட்டேன் என்றார். சட்டப்படி நீதிப்படி பணக்காரர் செய்த குற்றத்துக்கு தண்டிக்கப்பட்டார். குற்றவாளிகளுக்கு பணிந்து பயந்து போக கோபாலமேனன் தயாராக இல்லை. அவரது உதவியாளர்களை நீதியை கொஞ்சம் வளைக்கும்படி அதிகாரத்துடன் ஆலோசனையும் சொன்னார்கள். ஆனால் கோபாலமேனன் நீதியை மதித்தார், நீதியை நிலைநாட்டினார். யாருக்கும் பயந்து நீதி வழியிலிருந்து அவர் விலகிச் செல்லவில்லை. நீதியின் வழியில் சென்ற கோபாலமேனனுக்கு அவரது உயரதிகாரிகள் கஷ்டங்களை கொடுத்தனர். வேறு வேறு இடங்களுக்கு அவரை மாற்றல் செய்தார்கள். நேர்மையானவருக்கு தண்டனை போல் அவர்களது செயல் அமைந்தது. நீதிக்கு தண்டனையா என்று உள்ளம் குமுறினார் கோபாலமேனன். அந்த அதிகாரிகளின் கீழ் இருந்து கொண்டு நேர்மையாக நீதியின் வழியில் தனது கடமையை ஆற்ற முடியாது என்று உணர்ந்தார். அவர்களின் அராஜகமான செயலை அவர் வெறுத்தார். நீதிக்கு சோதனை வந்தது. இனிமேலும் நீதிபதி இருக்கையில் இருந்தால் அந்த அதர்மவாதிகள் தன்னை நேர்மையுடன் செயல்பட விடமாட்டார்கள் என்று உணர்ந்தார். அவர்கள் நீதியை மதிக்கவில்லை. நீதியை மதிக்காதவர்களின் கீழ் பணி செய்வது நல்லதாக படவில்லை. நீதியை நிலைநாட்ட முனைந்தால் அந்த அராஜகவாதிகள் தனக்கு ஏகப்பட்ட பாதகத்தை உண்டு பண்ணுவார்கள் என்று புரிந்து கொண்டார். அவர்களின் கீழ் பணிபுரிய கோபாலமேனன் விரும்பவில்லை. தனது பதவியை ராஜினாமா செய்தார். அங்கு இருக்க பிடிக்காமல் இலங்கைக்கு சென்றார் தன் குடும்பத்துடன். அங்கு கண்டியில் ஆசிரியர் வேலை கிடைத்தது.
ஆசிரியர் தொழிலும் சமூக சேவை நோக்குடன் உள்ள பணியே என்று உணர்ந்து சிறப்பாக செய்தார். அவர் கண்டியில் பணியாற்றிய போதுதான் கடைசி மகன் ராமச்சந்திரன் அவர்கள் பிறந்தார். தன் குடும்பத்தாரை கண்கலங்காமல் பார்த்து கொண்டார் கோபாலமேனன் அவர்கள். ராமச்சந்திரன் அவர்கள் சிவப்பாக அழகாக இருந்தார். சத்யபாமா மகன்களையும் மகள்களையும் மிகவும் பாசத்துடன் மகிழ்ச்சியுடன் வளர்த்து வந்தார். தனக்கு மனம் நிறைந்த கணவர், திருப்தியான பிள்ளை செல்வங்கள் என்று சந்தோஷமாக இருந்த சத்யபாமாவுக்கு வேதனை தொடர்கதையாக வரப்போவதை யார்தான் எதிர்பார்த்திருக்க முடியும்? ஆசிரியர் வேலையில் மிகவும் சிறப்பாக பணியாற்றிய கோபாலமேனனுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டது. இனி இலங்கையில் இருப்பது புத்திசாலித்தனம் இல்லை. சொந்த ஊருக்கே போய் முதலில் உடலை குணப்படுத்தி கொண்டு பிறகு வேறு தொழில் பார்க்கலாம் என்று முடிவு செய்தார். அவரது முடிவுக்கு குடும்பத்தில் யார்தான் மறுப்பு சொல்வார்கள்? கோபாலமேனன் குடும்பம் மீண்டும் கேரள மாநிலத்துக்கு வந்தது. வாடகை வீட்டில் குடியேறியது. தோட்டத்துடன் கூடிய பங்களா வீட்டில் முன்பு குடியிருந்தார் கோபாலமேனன். நீதிபதி பதவியை விட்டு இலங்கைக்கு சென்று உடல் பாதிப்புடன் கேரளம் வந்தபோது அவரிடம் அதிக பணம் இல்லை. மருத்துவம் பார்க்கப்பட்டது அவருக்கு. ஆனால் காலன் அவரை தன் பக்கம் இழுக்க திட்டம் போட்டுவிட்டான். உடல் உபாதையுடன் இருந்த அவர் 3 முறை கடவுள் நாமத்தை ஜெபித்தார். அத்துடன் அவர் இதய துடிப்பு நின்றது. உதடுகள் உறங்கின. சிறப்பான சிகிச்சை அளிக்க முடிவு செய்த டாக்டர் வருவதற்குள் கோபாலமேனன் வைகுண்டம் சென்றார். தலையில் இடிவிழுந்து இறந்தவர்கள் உண்டு. இதயத்தில் இடிவிழுந்தும் அதை தாங்கிக் கொண்டு தன் பிள்ளைகளை பார்த்து கண்ணீர் சிந்தினார் சத்யபாமா அவர்கள். 36 வயதான கோபாலமேனன் மறைவு பெரிய சோகத்தை கொடுத்தது சத்யபாமா அவர்களுக்கு. குழந்தைகளின் எதிர்காலத்தை எண்ணி தனது வேதனையை அவர் கிரகித்துக் கொண்டார். கணவரின் அரவணைப்பும் சம்பாத்தியமும் இனி சத்யபாமாவுக்கு கிடைக்காது. கடமை வீரராக, நீதிமானாக, நேர்மையாளராக விளங்கிய கணவரை தனது தெய்வமாகவே வணங்கி குழந்தைகளை வளர்க்க முனைந்தார் சத்யபாமா. மேலும் துன்பம் அவரை தொடர்ந்தது. கோபாலமேனன் சொத்து வைத்துவிட்டு போகவில்லை. இனி குழந்தைகளை காக்க வேண்டும், அவர்களுக்கு கல்வி அளிக்க வேண்டும். ராமச்சந்திரனுக்கு 2 அண்ணன்கள் சக்கரபாணி, பாலகிருஷ்ணன் இருந்தனர். 2 அக்காக்கள் இருந்தனர், காமாட்சி, சுபத்ரா அவர்களின் பெயர்கள். அடுத்தடுத்து பாலகிருஷ்ணனும் காமாட்சியும் சுபத்ராவும் இறந்துவிட்டனர். தனது குடும்பத்துக்கு ஏற்பட்ட இழப்பு போல் உலகில் வேறு எந்த குடும்பத்துக்கும் ஏற்பட்டு இருக்காது என்று கலங்கினார் சத்யபாமா அவர்கள். சக்கரபாணியையும் ராமச்சந்திரையும் வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்று மனதை தைரியப்படுத்திக் கொண்டார்.
சத்யபாமாவின் சகோதரர் இருவர். அவர்கள் கேரளாவை விட்டு வாழ்க்கை தேடி கும்பகோணம் வந்தனர். தங்கள் தங்கையையும் கும்பகோணத்துக்கு அழைத்து வந்தனர். சத்யபாமாவின் சகோதரர்களும் வசதியானவர்கள் இல்லை. தினசரி வேலை செய்து குடும்பத்தை ஓட்டினர். எளிமையான வீட்டில் சத்யபாமாவை குடிவைத்தனர். ராமச்சந்திரனும் சக்கரபாணியும் சிறு குழந்தைகள். சத்யபாமா வேலை செய்து குழந்தைகளுக்கு சோறு போட்டார். தனது அண்ணன்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது என்று உழைத்து சாப்பிட்டார். சக்கரபாணியும் ராமச்சந்திரனும் பள்ளிக்கு சென்றனர். அவர்கள் சிறு வயதினர். அவர்களால் வேலை செய்ய முடியாது. பள்ளியில் படித்தனர். சத்யபாமாவின் உழைப்பில் வந்த வருமானம் குடும்பத்தை பசியில்லாமல் இயக்கியது. சேமிப்பு கிடையாது. பசியை போக்குவதே பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஒருவர் உழைப்பில் 3 பேர் சாப்பிடுவதே பெரிய விஷயம். இந்த நிலையில் மேலும் ஒரு சோதனை வந்தது அந்த குடும்பத்துக்கு. சத்யபாமா அவர்கள் டைஃபாய்டு காய்ச்சல் வந்தது. இனி குடும்பம் பசியாற வேண்டும். சத்யபாமாவுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டும். வேலையும் செய்ய முடியாது சத்யபாமா அவர்களால். அந்த குடும்பத்துக்கு பேர் இடியாக விழுந்தது என்னவென்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.